Hi friends, அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு ஒரு மலரின் கதை, அதாவது என்னுடைய வரலாறு வீடியோ போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோவில் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பகுதி முப்பத்தி ஒன்றாவது பகுதி பார்க்க போகிறோம். இப்போ வந்து முப்பதாவது பகுதியில் வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்றத பார்க்கலாமா? அதாவது எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அதனால் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகவும் வீடு காலி பண்ணிட்டோம். அந்த இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு வீடை காலி பண்ணி போயாச்சு. அங்கே போனால் அங்கே ரொம்ப சின்ன வீடு. அக்கா அவங்க டெலிவரிக்கு வந்திருக்கும் போது ரொம்ப இடம் பத்தலை. அப்புறம் டெலிவரி நல்லபடியாக முடித்து வீட்டுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து தல்லாகுளத்தை விட்டு வேறு ஏரியாவுக்கு டோட்டலாகவே வந்து பிபி குளம் முல்லை நகர்னு சொல்லியிருக்கு, அந்த ஏரியாவுக்கு நாங்கள் டோட்டலாகவே மாறியாச்சு. அங்கே போய் அங்கே வந்து பார்த்திங்கன்னா வாடகை கம்மின்னு சொல்லி அங்கே போனால் பார்த்தா அதுவும் கொஞ்சம், அதாவது தல்லாகுளத்து வீடை விட அது கொஞ்சம் பெரிய வீடுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, சமாளிச்சிடலாம் அந்த அளவுக்கு ஓரளவுக்கு இருந்துச்சு. ஒரே ரூமு தான், ஒரே ரூமு தான். இந்த இப்போல்லாம் வந்து kitchen, bedroom, hall, dining hall, balcony என்னென்னமோ சொல்கிறோம். அந்த மாதிரிலாம் கிடையாது. எங்கள் வீடு வந்து ஒரே ரூமு தான். பத்துக்கு பத்து இல்லாமல் கொஞ்சம் ரீச்சாக இருக்கும், பெருசாக இருக்கும், அவ்வளோதான். அதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சு, எனக்கு ஒரு ட்விஸ்ட்டு, எனக்கு ஒரு பிரச்சனை ஆகி போச்சுன்னு சொன்னேன். அதை நம்ம முப்பத்தி ஒன்றாவது பகுதியில் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து அங்கே காலி பண்ணி போயாச்சு. போனதுக்கப்புறம் நான் அங்கே இருந்த மேனிக்கே தல்லாகுளத்துக்கு வர்றேன். எப்படியும் முக்கால் மணி நேரம் ஆகும். நடந்து வந்து நடக்க தான் முடியும், பஸ் ரூட்டு கிடையாது. சந்துக்குள்ளேயே பொந்துக்குள்ளேயும் கூடி கூடி அப்படியே வருவோம். ஃப்ரெண்டு அங்கனங்கன பிக்கப் பண்ணுவோம். ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்டுங்க சேர்ந்து அப்படியே கம்பெனிக்கு போவோம். அந்த மாதிரி போய்கிட்டு இருந்து செம ஜாலியாக இருந்துச்சு. நல்லா அரட்டை அடிப்போம். ஃபுல்லாக வீட்டில் இருந்து கம்பெனி வரைக்கும் ஒரே அரட்டை தான். நல்லா சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக அப்படியே என் லைஃப் போயிட்டு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பிரச்சனை எனக்கு வந்துருச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்துக்கு ரெண்டு தடவை பீரியட் ஆகிட்டேன். நான் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னா மாதத்துக்கு பத்து நாள் தான். பார்த்தா ஓவராக ப்ளீடிங் போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா என் உடம்பு ரொம்ப வீக் ஆயிடுச்சு. ஆல்ரெடி நான் வந்து ஒல்லியாக தான் இருப்பேன். ஆனால் எந்த ஒரு நோயும் கிடையாது, மாத்திரை மருந்து நான் சாப்பிட்டதே கிடையாது. பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து எனக்கு டென்த்து முழு பரீட்சையில் வந்துச்சு.
டென்த்து முழு பரீட்சையில் வந்துடும்போது ஒரு எத்தனை நாள்னு பார்த்தீங்கன்னா முப்பது நாள், முப்பது நாளும் ப்ளீடிங் போச்சு. அதோட நான் ஆனுவல் எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாம் வேறு, அதுலேயும் அந்த முடியாததோடு போய் நான் எழுதி ஒரு வழியாக பாஸ் பண்ணுறதே பெரிய விஷயமாயிடுச்சு. பாஸும் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா அது அதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு பழையபடி அந்த பிரச்சனை தொடங்கிடுச்சு. முடியல, என்னால் உடம்பு சுத்தமாக முடியல. ஸ்டொமக் பெயின் எப்பயுமே இருந்துட்டு இருந்துச்சு. அதாவது பத்து நாள் தான் மாதத்துல ஃப்ரீயாக இருப்பேன்னா பார்த்துக்கோங்க. அப்போ இருபது நாள் இதோட நான் போராடிட்டு தான் இருப்பேன். பத்து நாள், அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் ஃப்ரீயாக இருப்பேன், திரும்ப ஒரு பத்து நாள் ஸ்டார்ட் ஆகிடும். அது அப்படியே தொடர்ந்து பத்து நாள் இதே நிலவரம் தான் எனக்கு வந்து ஃபுல்லாக ஆகிப்போச்சு. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்கள் அம்மாட்ட வந்து எங்கள் அம்மா வந்து பெரியவங்கள்ட்டலாம் சொல்லி இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வாழைப்பூ வந்து இடித்து அதில் உள்ள சாறு எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்க சொல்லு, சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, இவ்வளோ பெரிய கிளாஸ் பார்த்தீங்கன்னா பாவம் காலையில் எந்திரிச்சு எங்கள் அம்மா வேலையோட வேலையை அதையும் உரலில் போட்டு இடித்து அதை சாறை புழிஞ்சு அந்த இவ்வளோ பெரிய கிளாஸில் கொடுத்துருவாங்க. குடிக்கவே முடியாதுன்னு பார்த்துக்கோங்க, சத்தியமாக குடிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து அதில் எதுவுமே சேர்க்க மாட்டாங்க, வெறும் சாறு, வாழைப்பூவோட சாறு மட்டும்தான். பார்த்தீங்கன்னா அதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயையோ சாமி, என்னால் சத்தியமாக குடிக்கவே முடியல. பார்த்தீங்கன்னா அதில் உப்பு கிடையாது, உரப்பு கிடையாது, எந்த ஒரு டேஸ்ட்டும் கிடையாது, வெறும் துவர்ப்பு மட்டும்தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எங்கள் அம்மாவும் இடித்து கொடுக்குறாங்க, நானும் குடிச்சு பார்க்குறேன், ம் கேட்கவே இல்லை. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கு. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, பயந்து பயந்து போச்சோ, பயந்த கோளாறு ஆகி போச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிவாசல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பள்ளிவாசலுக்கு கூட்டிகிட்டு போய் மந்திரிச்சு கயிறு போட்டு, கருப்பு கயிறு போட்டு என்னென்னமோ பண்ணி கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் எனக்கு சரியாகலை. இது என்னடா இப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ஒவ்வொருத்தவங்க சொல்கிறத கேட்டு கேட்டு ஒவ்வொன்று ஒவ்வொரு வைத்தியமாக எனக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. முடியலை என்னால், அந்த இது வந்து மாறவே இல்லை பார்த்துக்கோங்க. கடைசியாக ஃபைனலாக எங்கே போனோம்னா ஜிஹெச் போயாச்சு. ஜிஹெச்சுக்கு போயிட்டு அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லிட்டாங்க, இது என்னம்மா செய்யலாம் என்னன்னொடனே, மாத்திரை சாப்பிட்ணும், மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்க சொல்லுங்கள், அது நாளடைவில் வந்து இது கூடும் குறையும், சின்ன பிள்ளைய தானே, அவங்களுக்கு வந்து உடம்புல மாற்றம் ஏற்படும் போது கொஞ்சம் கூட குறைச்சல் வரும், அதனால் வந்து சரியாயிரும், அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம், ரெண்டு வருஷமாக அந்த பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட சொல்லும்போது டாக்டர் சொல்லிட்டாங்க, அதெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது, இப்போ என்னம்மா கர்ப்பப்பை எடுத்துருவோமா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் அம்மாவுக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. எனக்கு அதை விட பயமாயிடுச்சு. எனக்கு அப்படியே முடிச்சுட்டு நிற்கிறேன், என்னடா சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த டாக்டர் என்ன பண்ணிட்டாங்க, கோவத்தில் கர்ப்பப்பை எடுத்துருவோமா, உன் பொண்ணு கல்யாணம்லாம் பண்ண வேண்டாமா, கல்யாணமே பண்ணாலும் குழந்தை குட்டி வேண்டாமா, என்ன நீ அப்படிதான் இருக்கும், கூட்டிகிட்டு போ, இந்த மாத்திரையை கொண்டு போய் கொடு, எல்லாம் சரியாயிரும் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு மாத்திரையை வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். இவ்வளவும் அவங்க சொல்கிறாங்க அந்த ஜிஹெச் டாக்டர். எங்கள் அம்மா கேட்ட கேள்விக்கெல்லாம் டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏதாவது நம்ம விவரம் தெரியாமல் தான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கேயே போகிறோம். அவங்க தான் டாக்டர் தான் நமக்கு வந்து பொறுமையாக சொல்லணும். அவங்க சொல்லாமல் கூட கொஞ்சம் பயமுறுத்திடுறாங்க. பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா சரி வா அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரையை வாங்கி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தால் மாத்திரையை போட்டுக்கிட்டே இருக்கேன். ம் ஒன்றும் சரியாகலை. அதோட தான். ஆனால் வேலைக்கு நான் போகாமல் நின்றதே கிடையாது. வேலை பாட்டுக்கு அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. நான் எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டு ஒரு பக்கமாக போய்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்கவே இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி நாங்கள் வந்து ப்ரைவேட்டில் பார்ப்போம்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டோம். ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போன உடனே என்னாச்சுன்னா, அவங்களும் அதே மாதிரி மாத்திரை மருந்து எல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்து பார்க்குறாங்க, ஒன்றும் சரி வரல. பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து எந்த ஒரு கோயிலுக்கெல்லாம் போனாலும் நான் போக முடியாது. ஒரு நல்ல விசேஷங்களுக்கு நான் போக முடியாது. நிறைய ஆல்ரெடி நான் வந்து காலேஜ் இதில் ஹாஸ்டலில் படிச்சுட்டு டென்த்து முடித்து வீட்டுக்கு வந்திருக்கேன். வீட்டுக்கு வந்தும் என்னால் நல்லது கெட்டது எதுக்குமே போக முடியலைன்னா பார்த்துக்கோங்க. இந்த ஒரு தொந்தரவு எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒன்றுமே புரியலை, என்ன பண்ணுறது. ப்ரைவேட்டில் போய் டாக்டர்கிட்ட கேட்டோம்னா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இவங்க வந்து தையல் தொழிலை விடணும் அப்படின்ட்டாங்க. தைக்கிற வேலையே விட்டுறணும், இவங்களுக்கு செட் ஆகலை அப்படின்றாங்க. தைக்கிறத விட்டிங்கன்னா சரியாக வந்துடும் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ தைக்க வேணாம், வேலையை மாற்று அப்படின்றாங்க. வேலையை மாற்றுன்னு சொன்னால் என்னால் வந்து வேறு எங்கேயும் வேலைக்கு போக முடியல. அடுத்து வேலைக்கு போகிறது அப்படின்னா எங்கன்னு பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ளே தான் போகணும். டவுனுக்குள்ளே தான் ஏதாவது ஒரு கடை கிடை ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே பயம். பஸ்ஸில் போகிறதுனாலே நான் வந்து ஒரே டெரர் ஆயிடுவேன். <laughs> அதனால என்ன பண்ணுறேன், இல்லை இல்லை நான் இங்கே தான் போவேன் நான் அடம் பிடிக்கிறேன். எங்கள் அம்மா இதுக்கு ஃபைனலாக என்ன தான் பண்ணுறது, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தாச்சு, டாக்டர்களும் சொல்கிறாங்க நீ தைக்கிறத விட்டுருமா, நீ வேறு வேலைக்கு போ அப்படின்னு எங்கள் அம்மாவும் எவ்வளவோ என்கிட்ட சொல்கிறாங்க. நான் கேட்குற மாதிரி இல்லை. நான் ஜாலியாக பிள்ளைகளோட போனோமா, அரட்டை அடித்தோமா, வேலையை பார்த்தோமா, வந்தோமான் இருக்கேன். ஆனால் அது எனக்கு செட் ஆகுது, என் உடம்புக்கு செட் ஆகலை. நான் என்ன பண்ணுறது? இப்படியே போராடிக்கிட்டே இருக்கிறேன் பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் ஓயாமல் இதே பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கு. உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்ற எங்கள் அம்மாவுக்கு பயம். எனக்கு முடியலைன்னா அவங்களுக்கு எப்படி நிம்மதியாக இருக்குமா? இருக்காது. ஆனால் எனக்கு வந்து ஜாலியாக இருக்கேனே, இதை விட்டுட்டு நம்ம இவ்வளோ ஃப்ரெண்டுகளை பழகிட்டோமே, இதை விட்டுட்டு நம்ம வேறு வேலைக்கு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பம். இப்படி எனக்கு எங்கள் அம்மாவுக்கும் தகராறு ஓடிக்கிட்டே இருக்கு பாருங்க. இதில் என்ன தீர்வு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது முப்பத்தி ரெண்டாவது பகுதியில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் கொடுங்க. மலர் ராஜா சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதாவது pon tamil stories இருந்தது மலர் ராஜா சேனலாக மாறிடுச்சு. தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ராஜா மலர். பாய்.